உணவே தெய்வம். வள்ளலார் கூறிய உண்மைகளை பார்ப்போம். உண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகிலீர் இதுவரையும் உண்ணா உண்மை அறிந்துகிறீரே. திருமுறை ஐநூற்றி எழுபத்தஞ்சி. உண்டதெல்லாம் அனித்தியமே, நீ பார்க்கும் பொருள்கள் அனைத்தும் நித்தியமில்லை, அனித்தியமே, மறையும் பொருள்கள். கேட்டதெல்லாம் பழுதே, காதில் கேட்கும் அனைத்தும் பிரம்மத்தில் மறைந்து போகும். உடல் போய்விட்டால் நினைவு போய்விடும். நீர் கழித்ததெல்லாம் குறையே, நீ எல்லா ஆனந்தத்தையும் இந்த உலகில் அனுபவித்து விட்டாய் என்று நினைப்பதே தவறு. இந்த உடல் எந்த சுகத்தையும் அனுபவிக்கவில்லை. உண்டதெல்லாம் மலமே, நீ தங்க பஸ்பத்தை உண்டாலும் அது மலமாகத்தான் வரும். நாவுக்கு சுவைக்கு நாவின் சுவைக்கு அடிமையாகாதே. உட்கொண்டதெல்லாம் குறையே, நீ உனக்கென்று சேர்த்து வைக்கும் பொருள்கள் யாவும் உன்னை சேராது. அப்படி வைத்துக் கொள்கிறாய் என்று நீ நினைப்பது பெரிய குறை. உண்மை அதில் இல்லை. உலகிலீர் இதுவரையும் உண்மை அறியலீரே, உலகில் அனைவரும் உண்மை நிலை அறியாமல் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். வணக்கம்.